Hi friends, Ayyanar Thunai serial இனி வரப்போகிற எபிசோட்ஸ்க்கான ப்ரோமோ தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ் பார்க்கலாம். அதாவது இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம நிலா வந்துட்டு சர்டிஃபிகேட் வாங்குறதுக்காக காலேஜில் வந்து போயிட்டு வெயிட் பண்ணிகிட்ருக்காங்க. பிரின்ஸிபல் வந்தால் தான் சர்டிஃபிகேட் தருவோம் அப்படின்னு சொல்லிட்டு வெயிட் பண்ண சொல்லியிருக்காங்க. இப்போது அவங்க வந்துட்டு பார்த்தீங்கன்னா அந்த அண்ணா கிட்ட, நான் நீங்கள் பிரின்ஸிபல் வந்தால் சொல்லுங்கள் எங்களுக்கு, நாங்கள் இங்கே வெயிட் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிட்டு நிலா சொல்லிகிட்ருக்காங்க. சரிம்மா அப்படின்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணிகிட்ருக்காங்க. இப்போது பிரின்ஸிபல் வந்து உடனே வந்துடுறாங்க. வந்ததுமே வாமா நிலா எப்படி இருக்க அப்படின்னு பிரின்ஸிபல் கேட்குறாரு. ம் சார் நான் நல்லா இருக்கேன், நீங்கள் நல்லா இருக்கீங்களா அப்படின்னு. என்ன விஷயமா வந்திருக்கீங்க அப்படின்னு கேட்கவும், சார் என்னோடய டிகிரி சர்டிஃபிகேட் தொலைஞ்சு போச்சு, எனக்கு ரீஅப்ளிகேஷன் பண்ணி டிகிரி சர்டிஃபிகேட் வேணும் சார், அதுக்காக தான் வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லவும், என்னம்மா என்ன சொல்கிற, தொலைஞ்சு போச்சா? இல்லை உன்னோட விஷயத்தெல்லாம் நியூஸில் பேப்பரில் நானும் கேள்விப்பட்டேன் அப்படின்னு சொன்னாங்க. ஆமாம் சார், அந்த பிரச்சனை என்னனால தான் அவங்க வந்துட்டு சர்டிஃபிகேட் வந்து எல்லாமே வந்து எரிச்சிட்டாங்க, என்கிட்ட எதுவுமே இல்லை, இப்போ நான் ஒரு ஜாப்க்கு ட்ரை பண்ணிகிட்ருக்கேன், எனக்கு ஒரு நல்ல வேலை வேணும் சார், அதுக்காக எனக்கு டிகிரி சர்டிஃபிகேட் தேவைப்படுது சார், நீங்கள் தான் ரெடி பண்ணி தரணும் எப்படியாவது ப்ளீஸ் சார் அப்படின்னு நிலா கேட்குறாங்க. சரிம்மா நீ காலேஜில் நல்லா படிக்கிற பொண்ணு, கோல்டு மெடலிஸ்டெல்லாம் வாங்கின, உனக்கு நான் சர்டிஃபிகேட் தராமல் போயிடுவேன், கண்டிப்பாக ரெடி பண்ணி தரேன் அப்படின்னு சொல்லிட்டு அவருமே வந்து சர்டிஃபிகேட் வந்து பார்த்திங்கன்னா நிலாவுக்கு ரெடி பண்ணி தந்துடுறாங்க. இப்போது நிலா வந்துட்டு அதை எடுத்துகிட்டு thanks sir நான் வரேன் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்புறாங்க. இப்போது அவங்க ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட பேசிகிட்டே வராங்க. அதாவது அவங்க ஃப்ரெண்டு கூட எனக்கு சர்டிஃபிகேட் நான் கிடைக்குமோ கிடைக்காதுன்னு சொல்லிட்டு ரொம்ப பயத்துலேயே வந்துட்டு இருந்தேன், இந்த சர்டிஃபிகேட் எனக்கு ரொம்ப முக்கியம், எவ்வளோ முக்கியம் தெரியுமா அப்படின்னு அவங்க ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட பேசிகிட்டே வராங்க. அப்போ அவங்க இருந்துட்டு சொல்கிறாங்க, அதெல்லாம் கண்டிப்பாக கிடைக்கும், கிடைக்காதெல்லாம் போகாது, நீ கண்டிப்பாக ஒரு நல்ல வேலைக்கு போவ வா அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் பேசிகிட்டே வந்துட்டுருக்காங்க. இந்த பக்கம் நடேசன் வந்து பார்த்திங்கன்னா, என்ன போனவங்க இன்னும் ஆளையே காணுமா, வெயில் வேற மண்டியை பொழக்குது, நம்ம போய் பார்க்கலான்னாலையும் எந்த பக்கம் போகணும் எது எங்கே இருக்குன்னே நமக்கும் தெரியாது, என்னடா இன்னுமே வரலையே அப்படின்னு சொல்லி நிலாவுக்காக வெயிட் பண்ணிட்டு பேசிகிட்டே இருக்காங்க. நடேசன் வந்து அங்கே நின்றுட்டு கரெக்டாக நிலாவுமே வந்து தூரத்தில் வந்து வராங்க. ஒரு வழியாக வாங்கிட்டு வந்தாச்சு போல இருக்குது, அப்படி தான் இதை கிளம்ப வேண்டியது தான் அப்படின்ற மாதிரி நடேசன் சொல்லிட்டு இருக்காங்க. நம்ம நிலா வாங்கிட்டு கார் கிட்ட கிட்ட வரவுமே நம்ம நிலாவுடைய அண்ணா தாஸ் வந்து வந்துடுறாங்க. அவங்கள பார்த்ததுமே நிலாவுக்கு பயங்கர அதிர்ச்சியாக இருக்குது. அவர் வழிமறித்து நிலாவை போக விடாமல் தடுக்கிறாங்க. நிலா அந்த பக்கமும் இந்த பக்கம் போக ட்ரை பண்ணுறாங்க. வழிமறித்து எதுக்காக நின்றுட்டுருக்கப்ப வழியை விடு நான் போகணும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஏய் நில்லுடி, நாங்கள் படிக்க வச்ச படிப்பு மட்டும் உனக்கு வேணுமா, நாங்கள் வேணாம், எங்களுடைய படிப்பு மட்டும் உனக்கு வேணுமா, ஒழுங்காக அதை கொடுத்துரு அப்படின்னு சொல்லி நிலா கையில் இருக்கிறத வலுக்கட்டாயமாக பிடுங்கி கிழிச்சி அவங்க மூஞ்சிலே விட்டு எறிஞ்சிடறாங்க நம்ம தாஸு. இதை பார்த்து நம்ம நடேசனுக்கு பயங்கர கோவம் வந்துடுது. ஏய் இங்கே பாருடா, நானும் ரொம்ப நேரமாக பார்த்துட்ருக்கேன், ரொம்ப ஓவராக பண்ணிகிட்ருக்க, ஒழுங்காக இங்கேருந்து போயிடு அப்படின்னு சொல்கிறாங்க. யோ நீ யாரையா, இங்கேருந்து போ தூரம் அப்படின்னு சொல்லி நடேசனை வந்து தாஸ் வந்து தள்ளி விடுறாங்க. உடனே நடேசனுமே இருந்துட்டு தாஸை பிடிச்சிட்டு என்னையாட தள்ளி விடுற அப்படின்ற மாதிரி பேசிகிட்டு இருக்கும்போது ரெண்டு பேருக்கும் வாக்குவாதம் ஆகுது. அப்போது நிலா பார்த்தீங்கன்னா ஓடி போய் அவங்கள ரெண்டு பேரையும் சண்டை போடாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு தடுக்கிறாங்க. தடுக்கும்போது நம்ம தாஸை கீழே தள்ளி விட்டுட்டுறாங்க. நடேசன் வந்து தள்ளி விட்டுட்டு நீ காரில் ஏறுமா, நம்ம இங்கேருந்து போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நிலாவை சேஃபாக காரில் உட்கார வைக்கிறாங்க. அப்போது உட்கார வைக்கும்போது நடேசன் கிட்ட திரும்பவும் தாஸ் வந்து அப்படியே நடேசனை பிடிச்சி இழுத்து சண்டை போடுறாங்க. உடனேவும் இப்போ நடேசனை கீழே தள்ளி விட்டுட்டு தாஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஓடி போய் காரில் இருக்கிற கத்தி எடுத்துகிட்டு வந்து அவருடைய டிரைவர் உதவியால் நம்ம நடேசனை வந்து பார்த்தீங்கன்னா குத்திடுறாங்க. இதை பார்த்ததுமே நிலாவுக்கு பயங்கர ஷாக் ஆகிடுது, குத்திட்டாங்களே அப்படின்னு சொல்லிட்டு. குத்தின உடனேவும் அவங்க ரெண்டு பேரும் இங்கே நிற்காம வாயா சீக்கிரம் போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கார் எடுத்துகிட்டு நடேசனை குத்தி கீழே தள்ளிட்டு போயிடுறாங்க. இப்போது நிலா வந்து கார்லேருந்து இறங்கி அழுதுகிட்டே வந்து அவங்கள தூக்கி மடியில் வச்சுக்கிட்டு, இங்கே பாருங்கள், ஏந்திரிங்க ஏந்திரிங்க, என்னாச்சு உங்களுக்கு, உங்களுக்கு ஒன்றும் ஆகாதீங்க பாருங்கள் அப்படின்னு நடேசனை பார்த்து நிலா அழுதுட்டு இருக்காங்க. உடனே டிரைவர் அண்ணாவை கூப்பிட்றாங்க. அண்ணா அண்ணா டிரைவர் அண்ணா எங்கே போயிட்டீங்க அண்ணா அப்படின்னு அவர் உடனேவும் தூரத்துலேருந்து ஒரு டீ கடையில் டீ குடிச்சிட்டு ஓடி வராரு நிலா கத்துறதை பார்த்து. அப்போது ரெண்டு பேரும் சீக்கிரம் ஹாஸ்பிட்டலுக்கு தூக்குங்கன்னு ஹாஸ்பிட்டல் கூட்டிகிட்டு போகலாம் அப்படின்னு நிலா சொல்கிறாங்க. என்னம்மா எப்படி இப்படி ஆச்சு அப்படின்னு, அதெல்லாம் அப்புறம் சொல்கிறேன்னு, நீங்கள் சீக்கிரம் இவ்வளோ ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிகிட்டு போகணும் தூக்குங்கண்ணா அப்படின்னு சொல்லிட்டு நிலா ரொம்ப பதற்றத்தோட காரில் தூக்கிட்டு ஹாஸ்பிட்டலுக்கு வந்து போயிட்டுருக்காங்க. அப்போது நிலாவுமே அவங்கள நடேசனை பார்த்து, இங்கே பாருங்கள் உங்களுக்கு ஒன்றும் ஆகாது, நம்ம ஹாஸ்பிட்டல் போயிட்டுருக்கோம், இங்கே பாருங்கள் கண் விழிச்சு பாருங்கள் பாருங்கன்னு சொல்லிட்டு நிலா வந்து அழுதுகிட்டே இருக்காங்க. இப்போது நான் சோழனுக்கு சேரனுக்கு என்ன பதில் சொல்லுவேன், இங்கே பாருங்கள் சீக்கிரம் எழுங்க எழுங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. நான் சீக்கிரம் ஹாஸ்பிட்டல் போங்கண்ணா, இன்னும் எவ்வளோ தூரம்ண்ணா அப்படின்னு, இதோ போயிட்டோம் போயிட்டோம் கிட்ட தான் அப்படின்னு சொல்லிட்டு உடனே ஒரு ஹாஸ்பிட்டலுக்கு வந்து ரொம்ப வேக வேகமாக கூட்டிகிட்டு வந்து போகிறாங்க. ஹாஸ்பிட்டல் போகணும், டாக்டர் டாக்டர் இங்கே பாருங்கள் அப்படி இவருக்கு அங்கே அடிபட்டுருச்சு பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்கம்மா. எப்படிம்மா ஆச்சு இது? சார் ஒருத்தர் கத்தியால் குத்திட்டாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. என்னம்மா இது போலீஸ் கேஸ் ஆகுமே, நீங்கள் கேஸ் கொடுத்துட்டீங்களா அப்படின்னு. சார் அதெல்லாம் நீங்கள் ட்ரீட்மெண்ட் பண்ணுங்கள், நாங்கள் போயிட்டு கேஸ் கொடுத்துட்டு வரோம் அப்படின்னு நிலா வந்து சொல்கிறாங்க. சார் நீங்கள் ஃபஸ்ட்டு உயிரை காப்பாற்றுங்க சார், இவருக்கு எதுவும் ஆகக்கூடாது, ட்ரீட்மெண்ட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லவும் சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு டாக்டருமே உள்ளே கூட்டிகிட்டு போய் ஐசியூவில் வச்சு அவருக்கு ட்ரீட்மெண்ட் வந்து உள்ளே வந்து பார்த்துட்ருக்காங்க. நிலா வந்துட்டு அழுதுட்டு நின்றுட்டுருக்காங்க. நான் எப்படி வந்து இந்த விஷயத்த சேரனங்கிட்ட சொல்லுவேன் அப்படின்னு சொல்லிட்டு. இப்போது என்னம்மா இப்படி எப்படி சொல்கிறதுன்னு நின்றுட்டே இருந்தால் எப்படி, அவங்களுக்கு கால் பண்ணி வர சொல்லுமா சீக்கிரம், சோழனுக்கு கால் பண்ணி அவங்களுக்கு சொன்னாதானே அப்படின்னு சொல்லிட்டு நிலா சொல்கிறாங்க. எப்படி நான் இந்த விஷயத்த சொல்லுவேன் அப்படின்னு சொல்லிட்டு நிலா வந்து அழுகுறாங்க. அவங்க டிரைவர்கிட்ட சொல்லிட்டு, சரிம்மா நானே கால் பண்ணி விஷயத்த சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் உடனே கால் பண்ணி விஷயத்த சொல்லவும் அங்கே 4 பேருக்குமே பயங்கர அதிர்ச்சி ஆகுது. என்னென்ன சொல்கிற, எப்படி இப்படி ஆச்சு, உங்கள் கூட தானே போனீங்க எப்படின்னு சொல்கிறாங்க. நீங்கள் ஃபஸ்ட்டு கிளம்பி வாங்கப்பா, அதெல்லாம் நேரில் பேசிக்கலாம் அப்படின்னு சொல்லவும் உடனே சேரன், பல்லவன், பாண்டியன் இதெல்லாம் சோழன் கிட்ட அவர் சொல்லவும் அதை கேட்டுட்டு என்னென்ன யாருக்கு என்ன ஆச்சு அப்படின்னு அப்பாவுக்கு தான் கத்தி குத்தி அடிபட்டுருச்சான், போன இடத்துல பிரச்சனை, ஹாஸ்பிட்டலில் சேர்த்துருக்காங்களாம், சீக்கிரம் வாங்கண்ணா நம்ம கிளம்பலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே பரபரப்பாக கிளம்பி வராங்க. வரும்போது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சேரன் வந்து சொல்லிகிட்டே வராங்க, இவர் எப்படிடா அங்கே போனார் திருவண்ணாமலைக்கு, இவர் இங்கே தானே இருந்தார் காலையில் வரைக்குமே, எந்த சந்தில் இவர் போனார் அப்படின்ற மாதிரி அவங்க பேசிகிட்டே வர்றது தெரியலண்ணே, நம்ம போய் பார்த்துக்கலாம் நடுங்க அப்படின்னு சொல்லிட்டு 4 பேருமே வந்து ரொம்ப பதற்றத்தோடு வந்துட்டுருக்காங்க. என்னாச்சோ ஏதாச்சோ அப்படின்னு சொல்லிட்டு. இப்போது நிலா வந்துட்டு இங்கே டாக்டர்கிட்டேயும் சிஸ்டர்கிட்டேயும் அவங்களுக்கு எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி மாற்றி மாற்றி கேட்டுகிட்டே இருக்காங்க. அவங்க ட்ரீட்மெண்ட் போயிட்டு இருக்குது, எதாக இருந்தாலும் கொஞ்சம் நேரம் கழிச்சு தான் சொல்ல முடியும், நிறைய பிளட் லாஸ் ஆகிருக்கு, வெயிட் பண்ணுங்கள், டாக்டர் வந்து சொல்லுவாங்க அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு போயிடுறாங்க. நிலா வந்து அழுதுகிட்டே வந்து நின்றுட்டுருக்காங்க. இப்போது உடனேவும் வந்து பார்த்திங்கன்னா நம்ம நடேசன், பாண்டியன், பல்லவன் எல்லாருமே வந்துடுறாங்க. வந்த உடனே நிலா கிட்ட எப்படி ஆச்சு அப்படின்னு விசாரிக்கிறாங்க. நிலா வந்துட்டு என்ன தாஸ் தான் வந்து பிரச்சனை பண்ணான், அவர் என்ன காப்பாற்றுறதுக்காக அவர் வந்து இப்போ கத்தி கொடுத்து படுத்து இங்கே படுத்திருக்காரு, கத்தியால் குத்திட்டான் அப்படின்னு சொல்லி அழுகுறாங்க. உடனேவும் அவனுக்கு எவ்வளோ தைரியம் இருக்கும், நான் இப்போ போலீஸில் கம்ப்ளைண்ட் பண்ணி ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் இவங்க பல்லவனையும் பாண்டியனையும் நீங்கள் இங்கே அப்பா கிட்டே இருங்க, நாங்கள் போயிட்டு கேஸ் கொடுத்துட்டு வந்துடுறோம் அப்படின்னு சொல்லிட்டு கேஸ் கொடுக்கறதுக்காக இவங்க 4 பேரும் போகிறாங்க. உங்களை பார்த்துக்க சொல்லி தானே கூட அனுப்பினேன், நீங்கள் இருக்கும்போது எப்படி நான் இப்படி பண்ண விட்டீங்க அப்படின்னு சோழன் வந்து கேட்குறாங்க டிரைவரை பார்த்து. நான் இல்லைப்பா, நான் டீ ரொம்ப நேரம் ஆகும்னு சொல்லிட்டு டீ குடிச்சிட்டு வரலான்னு போனேன், அதுக்குள்ளவே இப்படி ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அதெல்லாம் அப்புறம் பார்த்துக்கலாம், இப்போ நம்ம கேஸ் கொடுத்துட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு போய் போலீஸ்கிட்டேயும் வந்து நம்ம சோழனும் சேரனும் வந்து பார்த்திங்கன்னா கம்ப்ளைண்ட் கொடுத்துட்றாங்க. என் அப்பாவை இந்த மாதிரி கத்தியில் குத்திட்டாங்க, நீங்கள் தான் ஆக்ஷன் எடுக்கணும், அவர் உயிர் போகிற நிலமையில இருக்கார், நீங்கள் அவனை இப்போ பிடிச்சிட்டு வந்து விசாரிக்கணும், ஜெயிலில் போடணும் அப்படின்னு சொல்லிட்டு கேஸ் கொடுத்த உடனே இவருமே வந்து பார்த்திங்கன்னா நிலா வந்து அதை பார்த்து சாட்சி இருக்கிறதுனால அவங்கள வந்து அரெஸ்ட் பண்ணிட்டு வர போயிடுறாங்க நம்ம தாசம். அவங்க வீட்டுக்கு போயிட்டு நம்ம மனோகர் இல்லாத சமயத்தில் தாசை வந்து போலீஸ் வந்து அரெஸ்ட் பண்ணி கூட்டிகிட்டு வராங்க. அவர் வந்துட்டு இல்லை சார், இதுக்கு எனக்கு அந்த சம்மந்தமே இல்லாமல் இல்லை அப்படின்ற மாதிரி வந்து சமாளிக்கிறாரு. நிலா வந்துட்டு இங்கே பாருங்கள், உங்கள் சிஸ்டர் நிலா தான் வந்து நேரில் பார்த்த சாட்சி, அவங்க தான் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க, எங்களுக்கு சாட்சி ஆதாரம் இருக்கும்போது நாங்கள் கண்டிப்பாக அரெஸ்ட் பண்ணி ஆவோம் அப்படின்னு சொல்லிட்டு போலீஸ் வந்து அரெஸ்ட் பண்ணிட்டு போகிறாங்க. நிலாவோடைய அண்ணி அங்கே இருக்கிறாங்க. என்ன நிலா இதெல்லாம், அண்ணன் மேலே நீ எப்படி கேஸ் கொடுத்துருக்கே அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. அண்ணி, இவர் பண்ணதை நான் கண்ணால் நேரால் நான் பார்த்துருக்கேன், கண்டிப்பாக அவருக்கு எதானா ஒன்று ஆச்சுன்னா நான் சும்மாவே இருக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அங்கேருந்து அரெஸ்ட் பண்ணி கூட்டிகிட்டு போயிடுறாங்க. கூட்டிகிட்டு போலீஸ் ஸ்டேஷனுக்கு போய் அவரை விசாரிக்கிறாங்க. இந்த பக்கம் நம்ம மனோகர் வந்து வீட்டுக்கு வராங்க. வீட்டுக்கு வந்த உடனே நிலாவோட அண்ணி விஷயத்த வந்து சொல்கிறாங்க. இவன் எப்போ அங்கே போனான், எனக்கு எது ஒரு வார்த்தை கூட சொல்லாமே போயிருக்கானே, போய் இப்படி ஒரு பிரச்சனையை இழுத்துட்டு வந்து நின்றுட்டுருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு மனோகர் வந்து அவசர அவசரமாக அவரும் போலீஸ் ஸ்டேஷனுக்கு வந்து வராங்க. வந்தது மட்டும் இல்லாமல் நிலாவை பார்த்து பயங்கரமாக டென்ஷன் ஆகி திட்ட ஆரம்பிச்சிடுறாங்க. இங்கே பாருங்கள் சார், இது போலீஸ் ஸ்டேஷன், இங்கே இப்படியெல்லாம் கத்தாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு போலீஸ் சொல்கிறாங்க. உடனேவும் அவங்க வந்துட்டு, இங்கே பாருங்கள் சார், நீங்கள் கண்டிப்பாக ஆக்ஷன் எடுத்தே ஆகணும், உயிருக்கு போராடிட்டு இருக்கிறது என் அப்பா, இவருக்கு மட்டும் அவருக்கு மட்டும் ஏதாவது ஆச்சுன்னா நான் சும்மாவே விட மாட்டேன், நீங்கள் வெளியிலே விடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அவர் மனோகர் வந்துட்டு, சார் நான் ஜாமீன் வாங்கிட்டு வந்திருக்கேன், நீங்கள் விடுங்க, என் வக்கீலை நான் வர சொல்லியிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. சார் இங்கே பாருங்கள், ஜாமீன் கீமீன் கொடுத்துட்டீங்கன்னா அவ்வளோதான், அவரை வெளியிலே விடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டுருக்காங்க. சார் அவர் உயிருக்கு அங்கே போராடிட்டுருக்காரு அந்த பெரியவர், அவர் பழைப்பாரா மாட்டாரா என்னன்றது இன்னும் தெரியல. டாக்டர் வந்து விஷயத்த சொன்னதுக்கப்புறமா அவர் உயிருக்கு எந்த சேதமும் இல்லை அப்படின்ன பின்னாடி தான் நாங்கள் இவரை வந்துட்டு ஜாமீனில் வெளியே விட முடியும், அது வரைக்கும் நாங்கள் இன்னும் பண்ண முடியாது சார், நீங்கள் வேணால் போய் அந்த பெரியவரை பாருங்க அப்படின்னு அவர் சொல்லிடுறாரு. இப்போது இவங்க எல்லாருமே இங்கே பேசிட்டு அவருக்கு என்ன ஆச்சோ அப்படின்னு சொல்லிட்டு நடேசனை பார்க்க ஹாஸ்பிட்டல் வந்து போகிறாங்க. அப்போது மனோகர் வந்து பார்த்திங்கன்னா போயிட்டு டாக்டர்கிட்ட எவ்வளோ செலவானாலும் பரவாயில்ல, எப்படியாச்சும் அதனால் காப்பாற்றிடுங்க, என் பையன் போலீஸ் ஸ்டேஷனில் இருக்கான், அவன் வெளியே வந்தே ஆகணும், நான் இவ்வளோ பணம் வேணாலும் தரேன் அப்படின்னு அவங்க டாக்டர்கிட்ட சொல்லி பணத்தையும் வந்து மனோகர் வந்து கொடுத்துட்டு, இதுங்க இவ மூஞ்சிலே முழிக்கக்கூடாது, இங்கே இருக்கவே கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அங்கிருந்து நம்ம மனோகர் வந்து வராரு. அப்போது நிலா பார்த்துட்டு அவங்கள வழி மறித்து திட்டுறாங்க. எங்கே போனாலும் நிம்மதியாகவே இருக்க மாட்டீங்களா, என்னோடய சர்டிஃபிகேட்டை தான் எரிச்சிட்டிங்க, அதை வாங்கிட்டு போகலான்னு வந்தால் இங்கே வந்து உங்கள் பையன் இப்படி ஒரு பிரச்சனையை பண்ணி வச்சுருக்கானே, அவருக்கு மட்டும் எதானா ஆச்சுன்னா உங்களை சும்மாவே விட மாட்டேன் அப்படின்ற மாதிரி நிலா வந்து சொல்லிகிட்ருக்காங்க. உடனே சோழனும் அங்கே நின்றுட்டுருக்காங்க. என் அப்பாவுக்கு மட்டும் எதானா ஆச்சுன்னா அவ்வளோதான் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அப்போது இவனுடைய அப்பா தான் அவனா, அவனை நேரில் நாம் பார்க்கவே கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அவசர அவசரமாக அங்கேருந்து நம்ம மனோகர் வந்து போயிடுறாங்க. இதோட இந்த எபிசோடு வந்து முடிச்சிருக்காங்க. நெக்ஸ்ட் எபிசோடில் நம்ம நடேசன் வந்து எந்த ஒரு உயிர் சேதமும் இல்லாமல் ஹாஸ்பிட்டல்லேருந்து வெளியே வருவாரா என்ன அப்படின்றத வெயிட் பண்ணி பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். பாய். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க.